ஆதியே துணை. யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். யமனை அணுகவிடாது காக்கும் சத்திய பரிசுத்த வான்மதி குரல். திருவாக்கியம் எண் 37. தந்தையின் சுக்கிலமும் தாயின் சுரோனிதமும் சேர்ந்து உண்டானது நரனின் தூலப்பிறப்பு. பிறகு வளர்ந்து வயதேறும் போது அவனுக்கு இந்த உலக கல்வியை கற்பிக்கும் குரு ஒருவர் வேண்டும். அதோடு நரனுக்கு தெய்வம் கல்லாகவோ செம்பாகவோ மரமாகவோ அல்லது ஆகாயமாகவோ ஏதாவது ஒன்று இருக்கிறது. இவ்வாறாக அங்கே நரன் என்ற பிறப்பில் தந்தை, தாய், குரு, தெய்வம் ஆகிய நாளும் வெவ்வேறாயிருக்கிறது. ஆனால் இங்கே மறுபிறப்பென்னும் ஜீவ பிறப்படைந்த தேவ மக்களுக்கு அன்னை, பிதா, குரு, தெய்வம் ஆகிய நால்வரும் ஒரே திருமேனி தாங்கி நின்று அனுகிரகிக்கிறார்கள். ஒரே திருமேனி தாங்கி நின்று அனுகிரகிக்கிறார்கள். அது எவ்வாறெனில் அத்தேவ மக்களை அந்த திருமேனியர் தாயாக நின்று தமது நீதி மாணிக்க பிரணவச் சூழில் வைத்து ஈன்றெடுத்து அருளமுத உணவு ஊட்டி நாள்தோறும் வளர்க்கிறார்கள். தாயாக நின்று தமது நீதி மாணிக்க பிரணவச் சூழில் வைத்து ஈன்றெடுத்து அருளமுத உணவு ஊட்டி நாள்தோறும் வளர்க்கிறார்கள். தந்தையாக நின்று தேவ நீதி வலுவா நன்னெறி நல்லொழுக்கத்தில் காலகாலம் பயின்றுவிக்கிறார்கள். தந்தையாக நின்று தேவ நீதி வலுவா நன்னெறி நல்லொழுக்கத்தில் காலகாலம் பயின்றுவிக்கிறார்கள். இன்னும் சர்க்குருவாக நின்று சர்வ வேத மூலமந்திரங்களையும் ஓதாமல் ஓதி கல்லாமல் கற்பிக்கச் செய்கின்றார்கள். இன்னும் சர்க்குருவாக நின்று சர்வ வேத மூலமந்திரங்களையும் ஓதாமல் ஓதி கல்லாமல் கற்பிக்கச் செய்கின்றார்கள். மேலும் கண்ணேர் தெய்வமாக நின்று யமனை அணுகவிடாமல் காத்து பரிசுத்த நித்திய வாழ்வில் புகுத்தாட்டிவிக்கின்றார்கள்.
கண்ணேர் தெய்வமாக நின்று யமனை அணுகவிடாமல் காத்து பரிசுத்த நித்திய வாழ்வில் புகுத்தாட்டிவிக்கின்றார்கள். இவ்வாறான அருங்காரண அமல் மகா அதிஜயாதி அதிசயம் இங்கு இந்நாள் நற்சிந்தை நன்மக்கள் எல்லோரும் காண மகா நிச்சய செயல் நிரூபணையில் நிலைபேறாக விளங்கி நிற்கிறது.